அப்பா வீட்டில் இருக்காரா இல்லையான்னு தெரியலையே. சரி, உள்ள போய் பார்ப்போம்.
ஓ, மாமா இங்கே தான் இருக்காங்களா? பரவாயில்லையே, வீட்டுக்குள்ளே போயிட்டு இருப்பாங்கன்னு நினச்சேன். ம், நமக்காக வெயிட் பண்ணுறாங்க போல இருக்கு. சரி, சேர்ந்து போவோம். என்ன மாமா, எனக்காக தான் வெயிட் பண்ணுறீங்க போல இருக்கே. ம், சரி வாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஜோடியாக உள்ளே போகலாம்.
கையெடு.
என்ன மாமா, இன்னும் ஊர்லயே இருக்கிறது வேணாப்பா, அதனால கையெடுன்னு மிரட்டுறீங்க? நம்ம எங்க இருக்கோம் தெரியுங்களா? நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்.
கையை எடு.
மாட்டேன், நான் இனிமே கையெல்லாம் எடுக்க மாட்டேன். நான் இப்படிதான் பிடிச்சிப்பேன், உங்க கூட இப்படிதான் வருவேன்.
நீ இன்னும் கொஞ்ச நேரம் என் கையை பிடிச்சிட்டு இருந்தீன்னா ஊர்ல என்ன வாங்குனியோ அதை இப்போ இங்க வாங்க வேண்டியது வரும். பரவாயில்லையா?
Oh shit. மாமா, இன்னமும் நீங்க ஊர்ல இருக்கிற நினப்பிலே பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். அங்கிள் கிட்ட நான் சொன்னா என்ன நடக்கும் தெரியுமா?
ம், போய் முதல்ல அதை சொல்லு.
ஓ கார்த்திக் மாமா, நிறைய இடத்துல என்னை நீங்க அவாய்ட் பண்ற மாதிரி பேசுறீங்க, இன்சல்ட் பண்றீங்க. ம், எல்லாத்துக்கும் சேர்த்து அனுபவிக்க வேண்டியது வரும். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. <laughs> நம்ம எதுக்கு இங்க வந்திருக்கோம்னு புரியாம என்னை மிரட்டிட்டு போறீங்கல்ல? ம், இனிமே நீங்க திரும்பி ஊருக்கு போவீங்கன்ற நினப்புல இருக்கீங்க போல இருக்கு. அது நடக்காது மாமா. இங்க என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்க தானே போறீங்க.
என்ன வீட்டில் யாரையும் காணோம்? நான் ஊர்ல இருந்து வரேன்னு தெரிஞ்சிருந்தா அம்மா இந்நேரம் வாசல்லே இருப்பாங்களே. நான் வீட்டுக்குள்ள வந்தும் இன்னும் யாருமே ஆளை காணோம். மா மா, அடடே, சின்ன தம்பி வந்திருக்காப்ல. எப்படி இருக்கீங்க தம்பி? ம், எனக்கு என்ன குமாரண்ணா, நான் நல்லா இருக்கேன். அப்புறம் நீங்க எப்படி இருக்கீங்க? அக்கா பசங்கெல்லாம் எப்படி இருக்காங்க? <laughs> எல்லாரும் நல்லா இருக்காங்க தம்பி. நீங்க என்ன தம்பி இப்படி அழைச்சு போயிருக்கீங்க? ம், அப்படிங்களாண்ணா. என்ன பண்றது, உங்க சமையலும் அம்மாவோட பாசம் தான் மிஸ்ஸிங்.
இன்னும் சின்ன தம்பிக்கு அந்த பேச்சும் அந்த குணமும் கொஞ்சம் கூட மாறல. அப்ப எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருக்கீங்க தம்பி நீங்க.
<laughs> ஆமாண்ணா, பின்ன கூடவே பிறந்தது இல்ல.
ம், கரெக்டு தான் தம்பி. உங்களோட குணம் வேற யாருக்கும் வராது தம்பி.
ம், குமாரண்ணா ஆரம்பிச்சிட்டீங்களா?
இல்லப்பா தம்பி, படிக்க போயிட்டீங்க சின்ன பிள்ளையிலேயே. சரி திரும்பி வந்தீங்க. வந்து ஒரு நாள் கூட இல்ல அக்கா வீட்டுக்கு போறேன்னு அங்கேயும் கிளம்பி போயிட்டீங்க. உங்ககிட்ட பேசவே முடியல.
<laughs> சரி சரி, கவலைப்படாதீங்கண்ணா. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இங்கே தான் இருப்பேன்.
என்ன சின்ன தம்பி சொல்றீங்க? ரெண்டு மூணு நாளைக்கு தானா? இனிமே இங்கே இருங்க.
ம், அங்கே எனக்காக ஒருத்தி வெயிட் பண்ணிட்டு இருக்காளே, நான் எப்படி இங்கே இருக்க முடியும்?
சின்ன தம்பி.
ஆ சொல்லுங்கண்ணா.
என்ன தம்பி, நான் கேட்டுட்டே இருந்தா நீங்க பதிலே சொல்லல.
ம், பார்க்கலாண்ணா. இல்லை, அப்பா ஊரில் ஆஃபீஸ் எல்லாம் என்கிட்ட தான் விட்டுருக்காங்க, ஆஃபீஸ் பொறுப்பெல்லாம். ஸோ நான் அதுதான் நான் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ அப்பா ஏதோ அர்ஜென்ட் வேலைன்னு சொன்னாங்க, அதனால வந்திருக்கேண்ணா.
ஐயோ, நான் வேற தம்பி உங்களை நிக்க வச்சே பேசிட்டு இருக்கேன். நீங்க வாங்க.
ம், சரிங்கண்ணா. ஆமாம், அம்மா எங்க? நான் ஊர்ல இருந்து வரேன்னு சொன்னாலே அம்மா வாசலே எனக்காக வெயிட் பண்ணுவாங்களே, அம்மா எங்கண்ணா?
என்ன தம்பி விளையாடுறீங்க? நீங்க வரேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அம்மா வந்து வெயிட் பண்ணிருப்பாங்க. நீங்க தான் வரேன்ற விஷயத்தையும் சொல்லலையே.
இல்லைன்னா அப்பா சொல்லலையா?
அப்படி எதுவும் சொன்னதா எனக்கு தெரியல தம்பி.
குமார், யார்கிட்ட பேசிட்டு? ஏ கார்த்திக் தம்பி, எப்பப்பா வந்த ஊர்ல இருந்து? அம்மா கிட்ட ஏன் ஒரு வார்த்தை கூட சொல்லல? குமார், இந்த லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு போய் கார்த்தி ரூம்ல வைங்க.
ஆ சரிங்கம்மா.
ஏ கார்த்திக், ஏன்டா ஊர்ல இருந்து வரேன்றது அம்மா கிட்ட சொல்லவே இல்ல?
என்னம்மா சொல்றீங்க? அப்பா உங்ககிட்ட சொல்லலையா?
ம், இந்நேரம் சொல்லியிருந்தா அம்மா இங்கேவா இருப்பேன், வாசல்லே வந்து நின்னு இருக்க மாட்டேன்.
என்னம்மா சொல்றீங்க? அப்ப நான் வரேன்றது அப்பா உங்ககிட்ட சொல்லலையா?
இல்லடா தம்பி, அப்பா சொல்லலையே என்கிட்ட.
ம் சரிம்மா. சரி, அப்பா எங்கம்மா இருக்காங்க?
அப்பா குளிச்சிட்டு இருக்காங்கப்பா, இங்க வந்துருவாங்க.
ம் சரிம்மா.
என்ன புள்ள முகமே சரியில்லையே. என்னப்பா கார்த்திக், எதனா பிரச்சனையா? அத நான் சொல்றேன் ஆண்டி. ம், வாமா மது, நீ எப்ப வந்த? நானும் கார்த்திக் மாமாவும் ஒன்னாதான் ஆண்டி வந்தோம். ஏன் ஆண்டி, மாமா சொல்லலையா உங்ககிட்ட? இல்ல மது, நாங்க பேசிட்டு இருக்கிறதுக்குள்ள தான் நீ வந்துட்டியே. ஓ சரிங்க ஆண்டி. அங்கிள் எங்க? அங்கிள் குளிச்சிட்டு இருக்காங்க, அதை வந்துருவாங்க. என்ன கார்த்திக், இவளும் கூட வந்திருக்கா, எதனா பிரச்சனையா?
இருங்கம்மா, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஹாய் அங்கிள் வந்துட்டாங்க.
வாமா மது, எப்படி இருக்க?
ம், I am fine uncle.
Okay super. டிராவல்லாம் எப்படி இருந்தது?
அதுதான் உங்ககிட்ட போன்லயே சொன்னேனே அங்கிள். ஏங்க
சொல்லு வனஜா.
நம்ம பையனும் வந்திருக்கான், அவனையும் இங்க கொஞ்சம் பாருங்க.
ம் ஆமா ஆமா, சார் கிட்ட தான் நிறைய பேச வேண்டியது இருக்கே.
சொல்லுங்கப்பா, என்னன்னு?
ஆமா, ஏன் மதுவை தனியா கோச்சில் விட்டுட்டு நீ வேற ஒரு கோச்சுக்கு போன?
எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல, அதனால தான் நான் வேற கோச் போனேன்.
கார்த்திக், நீ பண்றது சரியா? உன்னை நம்பி ஒரு பொம்பளை புள்ளைய விட்டுருக்கேன். அப்ப நீ தானே சேஃபா கூட்டிட்டு வந்து விடணும்.
அதனால தான் வீட்டுக்கு சேஃபாக கூட்டின்னு வந்து விட்டுருக்கேன்ப்பா. இல்லைன்னா ஆம்பளையா இருந்திருந்தா அங்கேயே விட்டுட்டு வந்துட்டு இருப்பேன்.
பாத்தீங்களா அங்கிள், உங்க முன்னாடியே மாமா எப்படி பேசுறாருன்னு?
மது, நான் பாத்துக்கிறேம்மா. ஓகே கார்த்திக், நீ போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு வா.
இருக்கட்டும்ப்பா, நீங்கள் பேசணும் தானே வர சொல்லியிருந்தீங்க, என்னன்னு சொல்லுங்க. பேசிட்டு அதுக்கப்புறம் போய் நான் மற்றதை பார்த்துக்கிறேன்.
நான் தான் சொல்றேன்ல கார்த்திக், நீ போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடு. ஏன்னா புது மாப்பிள்ள இப்படி சோர்வா இருக்கக்கூடாது, நல்லா பிரிஸ்கா இருக்கணும். போ.
அப்பா.
நீ இருப்பா கார்த்திக், என்னங்க பேசுறீங்க நீங்க?
வனஜா, நீ போய் உன் வேலையை பாரு, போ.
அம்மா, நீங்க நகருங்க, நானே கேட்குறேன்.
கார்த்திக், நான் அம்மா சொல்றேன்ல, நீ உள்ள போப்பா. நீ இப்ப எதுக்கு எதுக்கும் கோவப்பட்டுக்காத ப்ளீஸ்.
இல்லைம்மா, அவர் என்ன பேசுறாரு பாத்தீங்களா?
நான் தான் சொல்றேன்ல தம்பி, நீ உள்ள போ. அம்மா இருக்கால, அம்மா பேசிக்கிறேன்.
ச்சே.
என்ன மது, உனக்கு எதாவது தனியா சொல்லணுமா என்ன? போ. ம், போறேன்.
என்னங்க நடக்குதுங்க? என்ன பேசுறீங்க நீங்க? என்கிட்ட கூட எதுவுமே சொல்லல.
வனஜா, எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது. நான் என்ன முடிவு எடுக்கிறேனோ அதுதான்.
என்ன நீங்க முடிவு எடுக்கிறீங்க? எனக்கு புரியல. நமக்கு இருக்கிறது ஒரே பையன்.
ஸோ what, அதனால தான் நான் இந்த முடிவு எடுத்தேன்.
உங்களுக்கு புரியுதா இல்லையாங்க?
வனஜா, ஷட் அப். போய் உள்ள போய் வேற என்ன வேலை இருக்கோ போய் பாரு, போ.
ம் இப்படியே சொல்லி சொல்லி என் வாயை அடைச்சிடுங்க. ஆனா நான் சும்மாலாம் இருக்க மாட்டேங்க. இது என் பையன் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம். எல்லா நேரமும் நான் சும்மா வாயை மூடிட்டே இருப்பேன்னு நினைக்காதீங்க. நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் அந்த முடிவுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்.
ச்சே, ஏன் இந்த அப்பா இப்படி பண்றாங்க? அனன்யா பயந்த மாதிரியே நடக்குது இங்க. இதை நான் எப்படி அவகிட்ட சொல்லுவேன்? அதை நான் சொல்லும்போது அவளோட மனசு எப்படி நோகும்? என்னால் எதையுமே நினச்சி கூட பார்க்க முடியலையே.
என் பையன் இன்னைக்கு தான் ஊர்ல இருந்து வந்திருக்கான். அவன் இப்படி ஸ்னோக் அடிக்கிறாரே இவரு. ச்சே, என் பையன் முகமே மாறிடுச்சு. கார்த்திக்.
ம் சொல்லுங்கம்மா.
என்னப்பா கார்த்திக், வருத்தப்பட்டுட்டு இருக்கியா? நான் அம்மா இருக்கேன்ல, அம்மா எல்லாமே பார்த்துப்பேன். நீ எதுக்கும் கவலைப்படாத. சொன்னா கேளுப்பா.
இல்லைம்மா, இந்த அப்பா ஏம்மா இப்படி பண்ணுறாங்க? என் மனசை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க மாட்டாங்களாம்மா?
இங்க பாருப்பா கார்த்திக், நான் இருக்கேன்ல, அம்மா இருக்கல, நீ எதை நினைச்சும் வருத்தப்படாத. நீ சொன்னா கேளு. ஊர்ல இருந்து வந்திருக்க. ம் போ, முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு வா. அம்மா உனக்கு டிஃபன் எடுத்து தரேன், சாப்பிடுப்பா.
இல்லைம்மா, எனக்கு பசிக்கலம்மா.
என்ன கார்த்திக் பேசுற நீனு? நம்ம அப்பாவை கேள்வி கேட்கணும். அதுக்கு நம்ம தெம்பா இருக்கணும். தெம்பா இருக்கிறதுக்கு முதல்ல சாப்பிடணும். நீ முதல்ல வா, அம்மா போட்டு ஊட்டி விடுற வா.
ம் சரிம்மா, நீங்கள் போங்க, நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வரேன்.
ம் கண்டிப்பா வா கார்த்திக், சரியா?
ம் சரிம்மா, வரேன் வரேன், நீங்கள் போங்க.
சொல்லிக்கிட்டே இருந்துடாத கார்த்திக், நீ வந்தாதான் அம்மாவும் சாப்பிடுவேன் பாத்துக்க.
இல்லைம்மா, கண்டிப்பாக வரேம்மா.
ம் சரிப்பா. ச்சே, என் பையன் முகமே சரியில்லை, இப்படி வருத்தப்பட வச்சுட்டாரே இவரு. ம் இவரை நான் கேள்வி கேட்காம விடவே மாட்டேன்.
ம் இந்த குதிரைவாலை இப்போ எப்படி போய் பார்க்கறது? என்னன்னு சொல்லி போய் பார்க்கறது? அவங்க வீட்டில் எதனா கேட்பாங்களே, என்ன பண்ணலாம்? இன்னைக்கு அவளை எப்படியாவது பார்த்தே ஆகணும், அவகிட்ட பேசியே ஆகணும். அவள் வேற தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கா. ம் அதை அவளுக்கு எப்படியாவது தெளிவுபடுத்தணும்.
அப்பாடா, அரவிந்த் இங்கே தான் இருக்காப்ல, போய் கேட்போம். ஐயா அரவிந்த், அரவிந்த், அரவிந்த்.
ஆ வாங்க அத்தை, நீங்கள் எப்போ வந்தீங்க?
என்னய்யா, உன்னதான் அங்கே இருந்து கூப்பிட்டுட்டு வரேன், உன் காதுலயே விழல. நீ எங்கேயோ மெய் மறந்து யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க.
ஐயோ சாரி அத்தை, நான் எதையோ திங்க் பண்ணிட்டு இருந்தேன். சாரி சாரி, சொல்லுங்க அத்தை.
ஐயா அரவிந்த், ஒன்னும் இல்லையா, அத்தைக்கு ஒரு சின்ன உதவி பண்ணியா. நேத்து ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிட்டு வந்தோம்ல, அந்த ஃபங்க்ஷன் வீட்டுல கொஞ்சம் பாத்திரம் எல்லாம் கேட்டிருந்தாயா அவ சுமதி. அந்த பாத்திரம் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன், கொஞ்சம் எதுவுமே குத்துட்டு வந்துறியா ஒரு எட்டு. அவன் ஆகாஷே ஸ்கூலுக்கு போயிட்டானா பாத்துக்கப்பா. நானும் பாட்டிக்கு கால் வலி சொன்னாங்க, தைலம் தடவி விடணும்ப்பா. எனக்கும் கால் லேசா வலிச்சுட்டு தான் இருக்குது, என்னாலே அவ்வளவு தூரம் போய்க்க முடியாதுப்பா. கோச்சிக்காம போயிட்டு வாயா அரவிந்த்.
ஐயோ அத்தை, இதுக்கே இவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, கொடுங்க நான் போயிட்டு வரேன்.
ஐயா ரொம்ப நன்றியா. வாயா வாயா, நான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன்.
ம் சரிங்க அத்தை, போங்க. நல்ல வேலை, எப்படி போய் குதிரை வேலை பார்க்கறதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். அத்தையே ஒரு நல்ல வழி வழி வகுத்து கொடுத்துட்டாங்க. ம் சீக்கிரம் போய் எடுத்துட்டு வாங்க அத்தை, நான் போய் உடனே குதிரை வேலை பார்க்கறேன். சரிடா அரவிந்த், இன்னும் ஏன் இங்கே நின்றுட்டு இருக்க, ஓடு. ம் ஒரு வழியா வந்தாச்சு குதிரவால் வீட்டுக்கு. ஆனால் குதிரவால் நம்ம ஸ்ட்ரைட்டாக கூப்பிட முடியாது, என்ன பண்ணலாம்? சரி ஃபர்ஸ்ட் ஆகாஷை கூப்பிட்டு பார்ப்போம். ஆகாஷ், ஆகாஷ் அக்கா, சுமதி அக்கா, யாராவது இருக்கீங்களா வீட்டில்? ஐ, நம்ம ஆள் வந்துட்டா.
யாரு? ஓ இவங்களா? இவங்களதான் பார்க்கவே கூடாதுன்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு இவங்களே வந்து நிக்கிறாங்களே.
ஏதோ நம்மளை தான் திட்டிட்டு இருக்கா மனசுக்குள்ள. ம் சரி, திட்டு திட்டு.
சொல்லுங்க, என்ன வேணும்?
தான் வேணாங்க, நான் கொடுக்க தாங்க வந்தேன்.
ம் என்ன சொல்றீங்க? புரியல.
இல்லைங்க, சுமதி அக்கா ஏதோ பாத்திரம்லாம் கேட்டாங்களாம், அத்தை கொடுத்து விட்டுருக்காங்க, வண்டியில இருக்கு.
ஓ அப்படியா, எடுத்துட்டு வாங்க, நான் எடுத்துட்டு போய் வச்சுக்கிறேன்.
இல்லைங்க, சுமதி அக்கா இல்லைங்களா?
சித்தியும் அம்மாவும் பக்கத்து வீடு வரைக்கும் போயிருக்காங்க.
ஓ, அப்போ வீட்டில் யாரும் இல்லைங்களாங்க?
பாட்டி தூங்குறாங்க. சுஜி அந்த குடிசைக்குள்ள இருக்கா. உங்களுக்கு யார் வேணும்?
ம் எனக்கு நீ தான் வேணும்டி குதிரவாளு.
ம் என்ன கேட்டீங்க?
ம் ஒன்றும் இல்லைங்க, வண்டியில் பாத்திரம் இருக்கு, எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டேன்.
ம் நான் எடுத்துக்கிறேன், நீங்க போங்க.
ஏய் அம்மா, நம்ம மேலே ரொம்ப கோவமாக தான் இருக்கா இவ.
என்ன, நான் தான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டேனே, போங்க. சுமதி அங்க பாரு, அரவிந்த் தம்பி தானே வந்தது. ம் ஆமாங்கா, அரவிந்த் தம்பியே தான். நான் கொஞ்சம் பாத்திரம் கேட்டிருந்தேன்க்கா, அதான் கொடுத்து விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சாந்தி அக்கா. இவன் ஏன் இவரை வெளியில நிக்க வச்சு பேசிட்டு இருக்கா? சரி வா சுமதி, நம்ம போய் உள்ள கூப்பிடுவோம்.
இல்லைங்க, டீ காஃபி அந்த மாதிரி எதனா கொடுப்பீங்க உள்ளே கூப்பிட்டு, அதுக்காக தான் நிற்கிறேன்.
ம் அதெல்லாம் இல்ல.
அடிப்பாவி, புசுக்குன்னு சொல்லிட்டா இல்லைன்னு.
வாப்பா அரவிந்த், எப்போ வந்த?
ஆ ஆண்டி, இப்போ தான் வந்தேன் ஆண்டி. ஆ சுமதி அக்கா பாத்திரம் கேட்டிருந்தாங்களாமா அத்தை கிட்ட, அதை அது கொடுக்கலான்னு வந்தேன் ஆண்டி.
ம் அதெல்லாம் இருக்கட்டுப்பா, அதுக்கே வெளியில நின்னு பேசிட்டு இருக்க. சரி நீ உள்ள வா. ரித்து, வந்தவங்கள வெளியில நிக்க வச்சு பேசிட்டு இருப்பியா? உள்ள எல்லாம் கூப்பிடணும் நீனு. உள்ள கூப்பிட்டு டீ காஃபி அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துட்டு தான் பேசணும். அம்மா அவங்க அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டாங்கம்மா.
அடிப்பாவி, நான் அடி வேணான்னு சொன்னேன், வாய் விட்டு கேட்டேன், அதெல்லாம் இல்லைன்னு இவ தான் சொன்னான்.
அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க ரித்து, நம்ம தான் உள்ள கூப்பிடணும். நீ வாப்பா அரவிந்த்.
ஆ இல்லை ஆண்டி, பரவாயில்ல, அவங்க கேட்டாங்க தான், நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன். இல்லை ஆண்டி, நிம்மியும் அனன்யாவும் வர டைம் ஆயிடுச்சு, ஸ்கூல்ல இருந்து இட்டுன்னு வரணும், நான் போகிறேன் ஆண்டி.
என்னப்பா அரவிந்த், இவ்வளவு தூரம் வந்துட்டு வீட்டுக்குள்ள வராம போனா எப்படி? அதான் அவங்களே வேணான்றாங்களாம்மா, நீ ஏம்மா கம்ஃபர்ட் கம்பல் பண்ற?
ம் கொடுக்குறவங்களையும் கொடுக்க விட மாட்டா இவ. இல்லை ஆண்டி பரவாயில்ல, இருக்கட்டும், நான் இன்னொரு வாட்டி வந்து குடிக்கிறேன் ஆண்டி.
ம் சரிப்பா.
சரிங்க ஆண்டி, கிளம்புறேன். சரிங்கக்கா, சுமதி அக்கா கிளம்புறேன்.
அரவிந்த் ஒரு நிமிஷம் இருப்பா.
ஆ சொல்லுங்க ஆண்டி.
இதோ ரித்து கூட சொன்னா அனன்யாவையும் நிம்மியும் பார்க்கணும்னு. அப்படியே நீயே கூட்டிட்டு போயிருப்பா. அவளை தனியா அனுப்பறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நீ கூட்டிட்டு போயிருப்பா.
ஓ ஷியோர் ஆண்டி, வர சொல்லுங்க, கூட்டிகிட்டு போகிறேன்.
அம்மா நான் மட்டும் தனியா போய்க்கிறேன், நான் ஒன்னும் உங்க கூட எல்லாம் போல. நம்ம அரவிந்த் தம்பி தான்மா, போயிட்டா போ, அவர் கூட போ, நீ தனியாலாம் போவேன், அவர் கூட போ. ஆமா ரித்து, அரவிந்த் உனக்கு பத்திரமா கூட்டிட்டு போவான், நீ போ அரவிந்த் கூடவே. ம் போய் தொலைறேன்.
ரித்து வாங்க போகலாம்.
ம் போங்க, வரேன்.
ஏ அம்மா என்ன இருக்கிறா, செம சூடாக இருக்கிறாப்பா குதிரவாளு.
ரித்து நில்லு. ஏ அப்பா, குதிரவால் என்ன ஓட்டம் ஓடுது.
எதுக்கு என்ன நிக்க சொல்றீங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
நில்லு ரித்து, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்கிட்ட உங்களுக்கு என்ன பேசுறதுக்கு இருக்கு? எதுவும் இல்லை, வாங்க போலாம்.
ரித்து சொன்னா கேளு, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
அனன்யாவும் லவ் பண்ணிக்கிட்டு என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்களே, உங்களுக்குலாம் சென்ஸ் இல்ல?
ரித்து, நான் சொன்னேன்னா உங்ககிட்ட நான் அனன்யாவை லவ் பண்றேன்னு?
நீங்க தான் சொல்ல மாட்டீங்களே. நீங்க தான் ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிக்கணும்னு நினைக்கிற ஆளாச்சே. அனன்யா எல்லாமே என்கிட்ட சொல்லிட்டா.
ரித்து, நான் என்ன சொல்றேன் கேளுங்களேன்.
எதையும் நான் கேட்க தயாரா இல்லைங்க.
ம் இவளுக்கு இப்படியெல்லாம் சொன்னா புரியாது. சரி சரி வாங்க ரித்து, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
ம் வாங்க போலாம்.
இவளுக்கு எப்படி புரிய வைக்கணுமோ அப்படி புரிய வைக்கிறேன்.